Career and profession தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லார்ட் ஆஃப் டென் புதன், லார்ட் ஆஃப் நைன் அவர் யாருன்னா சூரியன், ஃபிஃப்த் ஹவுஸ் பிளானட் வந்து செவ்வாய் மார்ஸ். ஆல்மோஸ்ட் எல்லாரும் கிட்டத்தட்ட க்ளோஸாக சேஸ் பண்ணிகிட்டே போவாங்க. குருவுடைய பார்வை விழ ஆரம்பிச்சிடும். இது வந்து எப்படி இருக்குன்னா ஸ்கொயரில் வந்து கனெக்ட் ஆகும். செவ்வாய்க்கு சனி மற்றும் குரு ஒரு ஸ்கொயரில் வருவாங்க. சூரியனுக்கு சனி மற்றும் குரு மற்றும் செவ்வாய் ஒரு ஸ்கொயரில் வருவாங்க. அது சுக்கிரன், சுக்கிரனை விட்டுடுவோம். அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரான பிளானட்டாக நம்ம எடுத்துக்க முடியாது. பட் உங்களுக்கு இந்த மாதம் பர்டிகுலராக இந்த ஸ்கொயர் தொடர்பில் எடுக்கிற முயற்சியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் மாதிரி இது. ஸோ ஒன்றோட ஒன்று சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்குற ஒரு மந்த்தாக தனுசு ராசிக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதத்தை பார்க்குறேன்.